அதாவது எந்த மனித உணவு முறைன்னு ஒரு உணவு முறை இருக்குது. அந்த உணவு முறையை நம்ம பின்பற்றணும். இது நான் சொல்கிறது தான் மனித உணவு முறை. நாம் வந்து மனித மனித உயிர்கள் உண்ணத்தகாத உணவுகளை சாப்பிட்டனால தான் நமக்கு நோய் வந்தது. மனித உயிர்களுக்குன்னு ஒரு உணவு முறை இருக்குது. இப்போ பிற உயிர்களுக்கு ஏன் நோய் வர்றதில்லைன்னா அதுக்குன்னு ஒரு உணவு முறை இருக்குது. அதனால தான் அதுகளுக்கு பிற உயிரினங்களுக்கு நோய் வரல. அது மாதிரி நாம் வந்து இயந்திர அறிவியல் உலகில் வாழ்ந்தால் கூட நமக்கென்று ஒரு உணவு முறை இருக்குது. மனித உயிர்கள் இதைத்தான் சாப்பிட வேண்டும் என்கிற ஒரு நியதி இருக்குது, விதி இருக்குது. அந்த விதிமுறைப்படி மனித உயிர்கள் உண்ண தகுந்த அந்த உணவுகளை நாம் சாப்பிட்ருந்தா நமக்கு நோய் வந்திருக்காது. அதை சாப்பிடாம நீ என்ன வேணாலும் சாப்பிடு, உனக்கு ஒரு கொள்கை, எனக்கு ஒரு கொள்கை, அவனுக்கு அந்த நாட்டில் உள்ளவங்களுக்கு ஒரு கொள்கை, இந்த நாட்டில் உள்ளவங்களுக்கு ஒரு கொள்கை, அந்த நாட்டில் உள்ளவங்க தவளை, பாம்பு, பல்லி எல்லாத்தையும் திங்கிறாங்க, இந்த நாட்டில் உள்ளவங்க வே ஆடு மாட்டோட நிறுத்திக்கிறாங்க. இந்த மாதிரி அவங்கவுங்க விருப்பப்பட்ட உணவு எது உண்மையாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு குழப்பம். மனித உணவு முறை எதுவாக இருக்கும், இதை சாப்பிட்டா நோய் வராது, அதை சாப்பிட்டா எங்கள் உணவு முறைக்கு வாங்க, இதை சாப்பிட்டா உங்களுக்கு நோய் வராது, சைவத்தை பின்பற்றுங்க, அசைவத்தை பின்பற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் மனித உயிர்களுக்குன்னு ஒரு உணவு முறை இருக்குது. அந்த உணவு முறையை பின்பற்றினா உங்களுக்கு நோய் வராது, இங்கே குற்றங்கள் நடக்காது, இங்கே உள்ள அனைத்து பிரச்சனைகளும் சரியாயிடும். அதனால் வந்து அது என்னங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். நீங்கள் வேறு ஒன்றும் கிடையாது. நான் வந்து உங்களை வந்து கஷ்டப்படுத்தலை. அதாவது நீங்கள் வந்து இயற்கை உணவுகளை சாப்பிடுங்க, பச்சை காய்கறிகளை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லலை. இந்த இயந்திர அறிவியல் உலகுக்கு பொருந்துகிற ஒரு உணவை சாப்பிடுங்க. பச்சை காய்கறிகளை மட்டும் சாப்பிட்டீங்கன்னா இந்த இயந்திர அறிவியல் உலகில் உங்களால் பொருந்தி வாழ முடியாது. அதனால் உப்பு போட்டு சமைச்ச உணவுகளை சாப்பிடறதுல எந்த தப்பும் கிடையாது. இனிப்பு கலந்து சமைச்ச உணவுகளை எந்த சாப்பிட எந்த தப்பும் கிடையாது. அதே நேரத்தில் அதில் மலிவான உணவை நீங்கள் சாப்பிடக்கூடாது. நீங்களே சமைக்கணும், உங்கள் உணவை நீங்களே சமைக்கணும். ஹோட்டல்லலாம் சாப்பிடக்கூடாது. உங்கள் உணவை நீங்களே சமைக்கணும், மற்றவங்களை அடிமைப்படுத்தக்கூடாது. அது மாதிரி குறுகிய நேரத்தில் சமைத்து விட வேண்டும். பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் சமைச்சு சாப்பிட்றணும். பச்சையாகவும் ஐம்பது சதவீதம் சமைத்த உணவுகள், ஐம்பது சதவீதம் பச்சையாக உணவுகள், பச்சையான உணவுகள். இது அப்புறம் மாமிச உணவுகளை சாப்பிடக்கூடாது. இப்படி உங்கள் உங்கள் உணவுகளை நீங்களே சமைச்சு இப்படி மனித உயிர்கள் உண்பதற்கான விதிமுறை இருக்குது. எப்படி உணவை உண்ண உணவை சமைக்கணும், எந்தெந்த மாதிரியான உணவை சமைக்க வேண்டும், எந்த உணவுகளை சாப்பிடக்கூடாது, எவ்வளோ நேரத்தில் சமைக்கணும், அவங்க உணவுகளை அவங்கவுங்களே சமைக்கணும். இப்படிப்பட்ட விதிமுறைகளை பின் உணவுக்கான அதாவது உணவு முறைக்கான விதிமுறைகளை பின்பற்றினாலே நோய்கள் வராது. நம்ம அந்த விஷயம் நமக்கு தெரியலை. அது அதற்கு எதிராக நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். மனித உயிர்களுக்கான அந்த உணவு முறை விதிகள் இருக்குல்ல, அதற்கு எதிராக நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அதனால தான் நமக்கு நோய் வந்தது. நமக்கு ஏன் நோய் வந்ததுன்னா மனித உயிர்கள் உண்பது உணவு உண்பதற்கான விதிமுறைகள் இருக்குது. அந்த விதிமுறையை நாம் பின்பற்றுவதில்லை. அதன் காரணமாக தான் நமது உடலில் நோய்கள் வந்தது. அதனால் நாம் ஒன்றும் பண்ண தேவையில்லை. மனித உயிர்கள் உண்ணத்தக உண்பதற்கான விதிமுறைகளை பின்பற்றினாலே போதும், நமது உடலில் நோய்கள் வராது. வந்தாலும் குணமாகிவிடும். அப்புறம் குற்றங்கள் செய்கிற மனப்பான்மையெல்லாம் கூட நீங்கிவிடும். கெட்ட குணங்கள் மறைந்துவிடும். பிறருக்கு இடையூறு செய்கிற மனப்பான்மை வராது. ஒழுக்கம் வந்துவிடும், கட்டுப்பாடு வந்துவிடும். கட்டுப்பாடு உள்ளவர்களால் மட்டும்தான் நான் சொல்லுகிற உணவு முறையை பின்பற்ற முடியும்.
கட்டுப்பாடு ஒழுக்கம் உள்ளவர்களால் மட்டும்தான் நான் சொல்லுகிற உணவு முறையை பின்பற்ற முடியும். இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதை சாப்பிட்றதுக்கு அவங்க ஒழுக்கம் தேவையில்லை, கட்டுப்பாடு தேவையில்லை. இவர் இதை இது இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி இந்த மாதிரி உணவுகளை சாப்பிட்றதுக்கு சாப்பிட்டாக்கா அவங்களுக்கு கட்டுப்பாடே இருக்காது, ஒழுக்கமே இருக்காது. அதனால் ஒழுக்கம் இல்லாதவர்கள் சாப்பிடக்கூடிய உணவு தான், கட்டுப்பாடு இல்லாதவர்கள் சாப்பிடுகிற சாப்பிட மு சாப்பிடுகிற உணவுகள் தான் இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை. இப்போ பார்த்தீங்கன்னா திருடனும் அந்த உணவை தான் சாப்பிட்றான். அப்புறம் பெரிய நான் வந்து ஒழுக்கவாதி அப்படின்னு சொல்கிறவங்களும் பெரிய சிந்தனையாளர்கள்னு சொல்கிறவங்களும் அதே உணவை தான் சாப்பிட்றாங்க. இட்லி, பூரி, பொங்கல், தோசை. திருடர்களும் அதே உணவை தான் சாப்பிட்றாங்க, இவங்களும் அதே அதே உணவை தான் சாப்பிட்றாங்க. யார் நல்லவங்கன்னு சொல்லிக்கிறாங்கல்ல சமூகத்தில், அவங்களும் இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி தான் வாங்கி சாப்பிட்றாங்க. ரெண்டு பேரும் ஒரே சாப்பாடை சாப்பிட்றாங்க. அப்போ ரெண்டு பேருக்கும் ஒரே சிந்தனை தான் இருக்கும். ரெண்டு பேருக்கும் உள்ள ஒற்றுமை என்ன தெரியுமா? எல்லாருக்குமே இங்கே நோய் இருக்குது. நல்லவங்க, கெட்டவங்க, அறிஞர்கள், பேரறிஞர்கள், மருத்துவர்கள், அப்புறம் வந்து சமூக சேவை செய்பவர்கள், சாமியார்கள் என எல்லாருக்குமே இங்கே நோய் இருக்குது. ஏன்னா எல்லாருமே ஒரே உணவு தான் சாப்பிட்றாங்க. எல்லாருமே ஒரு வேஷம் போட்டுக்கிறாங்க. நான் வந்து சமூக சிந்தனையாளர், நான் சிந்தனையாளர், சமூக அக்கறை உள்ளவர், நான் வந்து உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன், நீ திருடன், நான் கொலைக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வேறுபாடுகள் இருக்குது. ஆனால் எல்லாருமே ஆனால் எல்லாத்துக்கும் உள்ள ஒற்றுமை என்னென்னாக்கா எல்லாருமே இட்லி, பூரி, பொங்கல், தோசை சாப்பிட்றாங்க. அப்போது எல்லாருக்குமே உள்ள இன்னொரு ஒற்றுமை என்னென்னா எல்லார் உடம்புலையும் நோய் இருக்குது. நீ உயர்ந்தவர், நீ சமூக சிந்தனையாளர் அப்படின்னா உன் உடம்புல நோய் ஏன் வந்தது? அப்போ திருடங்க நோயிலையும் உடம்புலையும் நோய் இருக்குது. ஓ நோ கொள்ளைக்காரங்க, திருடங்க, கொலை பண்ணுறவங்க, விபச்சாரம் பண்ணுறவங்க இவங்க உடம்புலையும் நோய் இருக்குது. நீ சமூக சேவை செய்கிற அல்லது வந்து உயர்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சமூகத்தால் அறியப்படுகிற உன் உடம்புலையும் நோய் இருக்குது. அப்போது என்ன இவங்களுக்கும் உனக்கும் என்ன தான் வித்தியாசம்? ரெண்டு பேரும் ஒரே உணவு சாப்பிட்றீங்க. அவன் என்ன உணவு சாப்பிட்றானோ அதே உணவு தான் நீயும் சாப்பிட்ற. இட்லி, பூரி, பொங்கல், பிரியாணி அதுதான் திருடங்களும் சாப்பிட்றாங்க, நீயும் சாப்பிட்ற. அதனால தான் நீ என்ன தான் வந்து வேறுபாடு காட்டினாலும் நான் திருடன் இல்லை, நான் உயர்ந்தவன், நான் சிந்தனையாளர் அப்படின்னு என்ன தான் நீ உன்னை வந்து வேறுபடுத்தி காட்ட முயற்சி பண்ணால் கூட உன் உடம்புல உள்ள நோய் காட்டி கொடுத்துருது. நீங்கள் எல்லாருமே ஒரே ஆட்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நோய் வந்து காட்டி கொடுத்துருது. அதாவது நான் வந்து ஒழுக்கமானவன், நான் கட்டுப்பாடு உள்ளவன், அல்லது நான் சமூக சிந்தனையாளர், நான் வந்து பேரறிவு படைத்தவன், நான் வந்து விஞ்ஞானி, நான் கலெக்டரு, நான் வந்து முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு நீ என்னதான் அப்படின்னு சொல்லிட்டு என்னதான் நீ உன்னை இந்த சமூகத்தில் உயர்ந்தவராக காட்டிக்கொள்ள நீ எவ்வளோ தான் முயற்சி பண்ணாலும் திருடர்களுக்கும் உனக்கும் உள்ள ஒரு ஒற்றுமை என்ன தெரியுமா? திருடர்களும் நீயும் ஒன்று தான், கொள்ளைக்காரங்களும் நீயும் ஒன்று தான், ஏமாத்துறவங்க எல்லாருமே நீங்கள் எல்லாருமே ஒன்று தான் அப்படின்னு எதை காட்டி எது எதில் ஒற்றுமையாக இருக்குன்னா நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு ஒற்றுமையை உங்களுக்குள்ளே இருக்கிற ஒற்றுமையை காட்டி கொடுத்து விடுகிறது. நீயும் அதே உணவு உண்ணுத, திருடர்களும் அதே உணவு தான், இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி அதை தான் ஒன்று சாப்பிட்றீங்க. நீங்கள் விஞ்ஞானி, பேரறிஞர்கள், சமூக சிந்தனையாளர், பகுத்தறிவு உள்ளவங்க அப்படின்னு சொல்லிக்கிறவங்களும் என்ன உணவு சாப்பிட்றாங்க? அந்த இட்லி, பூரி, பொங்கல், பிரியாணி இதைத்தான் சாப்பிட்றாங்க. அப்போ அதனால தான் திருடர்களுக்கும் நோய் வருது, ஊரை ஏமாத்துறவங்களுக்கும் நோய் வருது, நல்லவங்கன்னு சொல்லிக்கிறவங்களுக்கும் நோய் வருது. இந்த சமூக சிந்தனையாளர், நான் பேரறிவு படைத்தவன், நான் விஞ்ஞானி, நான் தான் உலகத்தில் பெரிய அறிவாளி இப்படியெல்லாம் சொல்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கும் நோய் வருது. நோய் வந்து எல்லோர்களும் ஒன்று தான் என்று காட்டி கொடுத்து விடுகிறது. நாமெல்லாம் ஒன்று தான், நீ நீ வந்து நாடகம் போடாத, நீ எல்லாருமே ஒன்று தான், நீங்கள் எல்லாருமே மூட நம்பிக்கையாளர்கள் தான், உங்களுக்கு அறிவு வேலை செய்யலை, உங்களுக்கு நோயிலிருந்து எப்படி தப்பிக்கிறதுங்கிற உண்மைங்கிற உங்களுக்கு தெரியலை, நோயிலிருந்து நீங்கள் எல்லாருமே எல்லாருமே திருடர்களாலும் தப்பிக்க முடியலை, பெரிய சமூக சிந்தனையாளர்களாலும் தக்கி தப்பிக்க முடியலை, பேரறிஞர்களாலும் தப்பிக்க முடியலை. நோயில் எல்லாருமே நோய்கிட்ட மாட்டிக்கிட்டாங்க, நோய்கிட்ட தோத்துட்டாங்க. நோய்கிட்ட மாட்டி போலீஸ்கிட்ட மாட்டின திருடர்களை போல் எல்லாருமே வந்து போலீஸ்கிட்ட மாட்டிட்டாங்க போல, நோய்கிட்ட மாட்டிக்கிட்ட திருடர்கள் போல். இப்போ வந்து நோய்ங்கிறது ஒரு போலீஸ்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் திருடராக இருந்தால் தான் அது உங்களை பிடிக்கும், நீங்கள் குற்றம் செய்தவராக இருந்தால்தான் அது உங்களை பிடிக்கும். அந்த நோய்ங்கிற போலீஸ் உங்களை ஏன் பிடிக்குதுன்னா, நீங்கள் குற்றம் செஞ்சிருக்க வேண்டும். மலிவான உணவுகள், இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, பரோட்டா இந்த மாதிரியான உணவுகளை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அது குற்றம். அதனால் அது உங்களை பிடிக்குது. நோய்ங்கிற போலீஸ் வந்து உங்களை பிடிச்சிக்கிறாங்க. அதனால் வந்து நீங்கள் குற்றம் செய்திருக்கிறீர்கள், அதெல்லாம் அந்த நோய் உங்களை த அதனால் இந்த நோய் வந்து உங்களை எல்லாத்தையும் காட்டி கொடுத்துருச்சு. நீங்கள் எல்லாருமே திருடங்க தான்டா அப்படின்னு சொல்லிட்டு நோய் வந்து உங்களை காட்டி கொடுத்துருச்சு, உங்களை பிடிச்சிக்கிச்சு. நீ வந்து வேஷம் போடாத, நீ உத்தமன், கட்டு கட்டுப்பாடு உள்ளவன், நீ பேரறிஞர், நான் சமூக சிந்தனையாளர், அவங்கெல்லாம் திருடன், விபச்சாரம் பண்ணுறவங்க, கொள்ளைக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ யாரையும் தாழ்த்தியா நீ உன்னை உயர்த்தணும்னு நினைக்காத, நீங்கள் எல்லாருமே ஒரே குட்டையில் உரிய மட்டைகள் தான் அப்படிங்கிறத எது நிரூபித்து விட்டது என்றால் அந்த நோய்கள் வந்து நிரூபித்து விட்டது. நோய்கள் இவனுக்கும் வருது, அவனுக்கும் வருது, திருடர்களுக்கும் வருது, விஞ்ஞானிக்கும் வருது, முதலமைச்சருக்கும் வருது, அவருக்கும் வருது, பிரதமருக்கும் வருது, எல்லாத்துக்கும் இந்த நோய் வருது, கோடி கோடீஸ்வரருக்கும் வருது, எல்லா சூப்பர் ஸ்டார்களுக்கும் எல்லாத்துக்கும் நோய் வந்துருச்சு. அப்போ நோய் வந்து எல்லோரையும் வந்து நீங்கள் எல்லாருமே என்னுடைய பார்வையில் ஒன்று தான் அப்படின்னு அது சொல்லிடுச்சு. அப்போ நாம் இதுலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா, இந்த இந்த இதுலேருந்து நாம் தப்பிக்கணும்னா நம்முடைய உணவு முறை தான் நம்ம மாற்றணும். அப்போது என்ன உணவு முறை? இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி இதெல்லாம் நம்ம சாப்பிட முடியாது, சாப்பிடக்கூடாது. சாப்பிடாம இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து நோயிலேருந்து தப்பிச்சிடலாம், நோயிலேருந்து தப்பிச்சிடலாம். இப்போ திருடர்கள் இருக்காங்களா, அவங்களால கொள்ளைக்காரங்க, ஏமாத்துறவங்க, ஊரை ஏமாத்துறவங்க, லஞ்சம் பண்ணுறவங்க, நேர்மையாக இல்லாதவர்களால் நான் சொல்கிற உணவு முறையை பின்பற்ற முடியாது. அது அவ்வளோ கஷ்டமானது. காய்கறி பொரியல், காய்கறி கூட்டு, அப்புறம் வந்து மோர், பால், தயிர், கிழங்கு, வேக வைக்கப்பட்ட கிழங்கு, வேக வைக்கப்பட்ட பயிறு, பச்சை கிழங்கு, பச்சை பயிறு, கடலைகள், பருப்பு வகைகள், வேக வைக்கப்பட்ட பருப்பு, இந்த மாதிரியான உணவுகள் இருக்குல்ல, இதை வந்து முழு நேர உணவாக நான் சொல்கிற அந்த உணவு முறையை வந்து திருடர்களாலும் ஏமாற்றுபவர்களாலும் நேர்மை இல்லாதவர்களாலும் கட்டுப்பாடு இல்லாதவர்களாலும் கடைபிடிக்கவே முடியாது. கடைபிடிக்கவே முடியாது. அவ்வளோ கஷ்டமானது. யார் ஒழுக்கமாக இருக்காங்களோ, யார் நேர்மையாக இருக்காங்களோ, யார் பிறருக்கு இடையூறு இல்லாமல் வாழ்கிறார்களோ அவர்களால் மட்டும்தான், யார் சமத்துவத்தை விரும்புகிறார்களோ அவர்களால் மட்டும்தான் நான் சொல்லுகிற உணவு முறையை கடைபிடிக்க முடியும். அதனால் வந்து அப்போ வந்து நீங்கள் உங்கள் உடம்புல நோய் வராது. நான் சொல்கிற உணவு முறையை கடைபிடிச்சாக்கா நோய்கள் வராது. அப்போ தப்பிச்சிடலாம். அப்போ வந்து நீங்கள் தப்பிச்சிருவீங்க. யாரெல்லாம் கட்டுப்பாடு உள்ளவர்களோ, யாரெல்லாம் வந்து ஒழுக்கம் உள்ளவர்களோ அவர்களெல்லாம் நான் சொல்லுகிற உணவு உணவு முறையை கடைபிடித்து நோய்களிலிருந்து தப்பித்து வெளியேறி விடலாம். அந்த போலீஸ்லேருந்து விடுதலை அடைந்து விடலாம். அப்போ தெரியும், அப்போ தான் தெரியும் யார் திருடங்க, யார் குற்றவாளி, யார் நல்லவங்கன்ட்டு. நோய்கள் உள்ளவர்கள் அத்தனை பேரும் குற்றவாளிகள் தான். நோய்கள் இல்லாதவங்க அத்தனை பேரும் நல்லவங்க, நேர்மையாளர்கள். நேர்மையாளர்களுக்கு நோய் வராது. கட்டுப்பாடு உடையவர்களுக்கு நோய் வராது. கட்டுப்பாடின் அடிப்படையே உணவு கட்டுப்பாடு தான். உணவு கட்டுப்பாடு, உணவு விஷயத்தில் கட்டுப்பாடாக இல்லாதவங்க, பலவீனமாக இருக்கக்கூடியவங்க, உண்ணா நோன்பு இருக்க என்னால் முடியாது என்று சொல்லக்கூடியவர்கள், என்று சொல்லக்கூடிய பலவீனமானவர்கள், இவர்களுக்கு தான் நோய் வரும். அதனால் வந்து எப்போ வந்து தெளிவாக தெரியும் இந்த உலகத்தில் யார் வந்து நல்லவங்க கெட்டவங்க அப்படின்னு எப்போ தெரியும் அப்படின்னா, நீங்கள் வந்து இப்போ இன்றைக்கி வந்து யார் நல்லவங்க கெட்டவங்க, இப்போ எல்லாருக்குமே நோய் வருது. அதான் மக்களுடைய கேள்வியாக இருக்குது. யார் நல்லவங்க கெட்டவங்க, எல்லாருக்குமே தான் நோய் வருது. அப்போது நல்லவங்களாக இருக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்போ நல்லவங்களுக்கான ஒரு அடையாளங்கிறது என்னன்னு தெரில. உணவு முறையில் தான் நீங்கள் நல்லவங்க அப்படின்னா நல்ல உணவுகளை சாப்பிட்றவங்க தான் நல்ல நல்லவங்க. அப்போ இங்கே நல்ல உணவுகளை சாப்பிட்றவங்க யாருமே இல்லை, ஒன்று ரெண்டு பேர் தான் இருக்காங்க. நல்ல உணவுங்க அவங்களுக்கு ஒரு தெளிவான வரையறையே இல்லை. இப்போ நான் சொல்கிறது தான் நல்ல உ நல்லவர்களை உருவாக்குகிற உணவுகள். நல்லவர்களை நல்லவர்களை உருவாக்க வேண்டுமென்றால் நான் சொல்லுகிற உணவு முறையை பின்பற்றியாக வேண்டும். என்ன உணவு முறை? அந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசையெல்லாம் சாப்பிடக்கூடாது. பிரியாணி, மலிவான உணவுகளை சாப்பிடக்கூடாது. நான் என்னுடைய வீடியோவில் பல முறை சொல்லியிருக்கேன். ஏன் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, என்னுடைய வீடியோ இந்த வீடியோவை தனியாக கேட்குறவங்க வரிசையாக சிலர் கேட்க மாட்டாங்க, இருந்தாலும் அதுக்காக நான் சொல்கிறேன். அதனால் நான் சொல்கிற உணவு முறையை பின்பற்றினா உங்களுக்கு வந்து கட்டுப்பாடு வந்துவிடும், ஒழுக்கம் வந்துவிடும், ஒரு பசியை தாங்குகிற தன்மை வந்துவிடும், திறன் வந்துவிடும், நேர்மை வந்துவிடும், ஒழுக்கம் வந்துவிடும், கட்டுப்பாடு வந்துடும். நேர்மை இல்லாதவங்க, மற்றவங்களை ஏமாத்துறவங்க, பண விஷயத்தில் மற்றவங்களை ஏமாத்துறவங்களெல்லாம் நான் சொல்கிற உணவு முறையை கடைபிடிக்க முடியாது. அவர்களுக்கான உணவு முறை தான் இட்லி, பூரி, பொங்கல், தோசை. பலவீனப்படுத்துகிற பலவீனமானவர்களுக்கான உணவு முறை தான் இட்லி, பூரி, பொங்கல், தோசை. அதை சாப்பிட்டா பலவீனமாகிடுவாங்க, மன உறுதி இழந்து விடுவாங்க, அவர்களுக்கு மூளை வேலை செய்யாது, அவர்களுக்கு உண்மை என்பது என்ன வந்து தெரியாது, அவர்கள் மூட நம்பிக்கையில் ஊறி போய் தான் திளைப்பார்கள். அதனால் மூட நம்பிக்கையில் ஆர்வம் உடையவங்க, சாதி வெறி உடையவர்கள், மதவெறி உடையவர்கள், ஏற்றத்தாழ்வுகளை விரும்புகிறவர்கள், பேராசை பிடித்தவர்கள், அவர்களுக்கான உணவு தான் இட்லி, பூரி, பொங்கல், தோசை.
அதனால் வந்து நீங்கள் வந்து நான் சொல்கிற உணவு முறையை கடைபிடிச்சிட்டிங்கன்னா நோய்களிலிருந்து தப்பித்து விடலாம். நோய்கள்லேருந்து நீங்கள் விடுபட்டு விடலாம். குற்ற உங்கள்கிட்ட கெட்ட குணங்கள் இருந்தால் அதுவும் மறைஞ்சிரும். உங்கள்கிட்ட வந்து ஏற்றத்தாழ்வுகள், அதாவது அதை விரும்புகிறீங்க, சமத்துவத்தை விரும்ப மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற பண்பு இருந்தால் அதுவும் சரியாயிடும். அப்போது நான் சொல்கிற உணவு முறையை நீங்கள் பின்பற்றிங்கன்னா நீங்கள் நல்லவராகிடுவீங்க. நான் சொல்கிற உணவு முறையை உங்களால் பின்பற்ற முடியலன்னா அப்போ நீங்கள் தான் கெட்டவங்க. அப்போ கெட்டவர்கள் யார், நல்லவர்கள் யார் என்பதை நான் சொல்லுகிற உணவு முறையை பின்பற்றினாலே தெரிந்துவிடும். அதை கடைபிடித்த விட கடை கடைபிடித்து விட்டாலே கண்டுபிடித்து விடலாம். அப்போது நான் இந்த ஒரு கருத்து, நான் சொல்கிற இந்த உணவு முறை கருத்து இருக்குல்ல, இதை நீங்கள் வந்து பின்பற்றினீங்கன்னாக்கா எல்லாருமே பின்பற்றுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இது ஒரு பெரிய கருத்தாக, ஒரு பிரச்சாரமாக மக்கள் மத்தியில் போகுது. அப்படிங்கும்போது இங்கே அப்போது வந்து ஒரு கட்டத்தில் ஆமாப்பா இவர் சொல்கிறது உண்மை தான், இவர் சொல்கிற மாதிரி நான் இந்த உணவு முறையை பின்பற்றினேன், எனக்கு இன்றைக்கி நோயே இல்லை, நான் குண்டாக இருந்தேன், ஒல்லியாயிட்டேன், அப்புறம் எனக்கு அந்த நோய் இருந்தது, இந்த நோய் இருந்தது, இப்போ எல்லாமே சரியாக போச்சு, என்னால் பட்டினி கிடக்க முடியுது, பசியை தாங்கி கொள்ள முடிகிறது, இவர் சொல்கிற நிறைய விஷயத்த ஆரம்பத்துலேருந்தே நான் கேட்டு வரேன், எல்லாத்தையும் பின்பற்றி பார்த்தேன், இன்றைக்கி என் உடம்புல நோய் இல்லை, எனக்கு என் வீட்டில் பிரச்சனைகள் இல்லை, எனக்கு சண்டை போடணும் அந்த வன்முறையில் ஆர்வம் இல்லை, அப்புறம் வந்து அந்த மாதிரி ஒரு என்னை என் மேலேயே எனக்கு ஒரு சுயமரியாதை அதிகரித்து விட்டது அப்படின்னு அப்படின்ற மாதிரி ஒரு உணர்வு வரும். அப்போது யாரெல்லாம் இந்த உணவு முறையை பின்பற்றாமல் இட்லி பூரி பொங்கல் தோசை திங்கிறாங்களோ அவங்கெல்லாம் கெட்டவங்களாக தான் இருப்பாங்க. அவங்க உடம்புல நோய் வந்துக்கிட்டு தான் இருக்கும். நான் சொல்கிற உணவு முறையை பின்பற்றினா கண்டிப்பாக அவங்க வந்து நல்லவங்களாகவும் மாறிடுவாங்க. அப்புறம் வந்து அவங்க உடம்புல நோயும் இருக்காது, அவங்க சந்தோஷமாகவும் வாழ்வாங்க, ஆரோக்கியமாகவும் வாழ்வாங்க. அப்போ இப்போ தெளிவாக தெரிஞ்சிடும் யார் நல்லவங்க யார் கெட்டவங்க. கெட்டவர்கள் எல்லாம் இட்லி பூரி பொங்கல் தோசையை சாப்பிடுவாங்க, பிரியாணி சாப்பிடுவாங்க, பழைய சாதத்தை சாப்பிடுவாங்க, பரோட்டா சாப்பிடுவாங்க, பஜ்ஜி சமோசா பேக்கரி உணவுகள் இனிப்பு உணவுகளை சாப்பிட்றவங்க அத்தனை பேரும் கெட்டவர்கள். நீங்கள் பேக்கரியிலேருந்து ஒருத்தர் சாப்பிட்டுட்டு இருக்காருன்னா அவர் கெட்டவர். பேக்கரி பரோட்டா சாப்பிட்டுட்டு இருக்காரா அப்போ அவர் கெட்டவர், நீங்கள் முடிவு பண்ணிடலாம். டீ குடிச்சிட்ருக்காரா அவர் கெட்டவர். சமோசா பஜ்ஜி இதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காரா அவர் கெட்டவர், அவர் நல்லவர் கிடையாது. இதெல்லாம் சாப்பிடாம அவரவர் உணவை அவரவரே சமைத்து சாப்பிடுகிறார்கள் அப்படின்னா அவங்க நல்லவங்க. ஏன்னா அது ரொம்ப க க கட்டுப்பாடான விஷயம், ரொம்ப கண்ட்ரோல். அவங்கவுங்க உணவை அவங்கவுங்களே சமைக்கிறது ரொம்ப சாதாரண விஷயமே கிடையாது. என்னால் முடியாது, என் பொண்டாட்டி தான் எனக்கு சமைச்சு தருவா, என்னாலலாம் சமைக்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க கெட்டவங்க தான். பெண்களை அடிமைப்படுத்துகிறார்கள். அல்லது என்னால் பெண்டா என்னால் என் பொண்டாட்டி எனக்கு சமைச்சு தரலைன்னா கூட பரவாயில்ல, நான் ஹோட்டலில் போய் சாப்பிடுவேன் அப்படின்னு சொன்னால் கூட அது கெட்டவங்க தான். அவங்கவுங்க உணவை உன் உடம்புக்கு உன்னால் சமைச்சு சாப்பிட சமைச்சு கொடுக்க முடியாதா? அப்படி என்னப்பா நீ பிஸி ஆகிட்ட, உன் உடம்புக்கு உன்னால் சமைச்சு சாப்பாடு போட முடியாதா? உனக்காக அது இதயம் துடிச்சிக்கிட்டே இருக்குது. நீ தூங்கினா கூட, கொரட்டை விட்டு தூங்கினா கூட உன் இதயம் வந்து நீ சாகக்கூடாதுன்னு துடிச்சிக்கிட்டே இருக்குது. உன் நுரையீரல் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்குது. உன் உள்ளுடல் வந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்குது உனக்காக. ஆனால் நீ உன் உடம்புக்காக ஒரு வேளை கூட சமைச்சு போட மாட்டியா? சமைச்சு சாப்பிட மாட்டியா?
உன்னால் அந்த அளவுக்கு பெரிய அந்த அளவுக்கு சோம்பேறித்தனமா, நீ எவ்வளோ பெரிய கெட்டவன், நீ எவ்வளோ பெரிய துரோகி, கொஞ்சம் கூட விசுவாசம் இல்லை உன் உடம்புக்கு, உன் உன்னால் விசுவாசமாகவே இருக்க முடியல. உன் உடம்புக்கு நீ எப்படி உன்னுடைய நன்றி உணர்வை விசுவாசமாக காட்ட வேண்டும் என்கிற அந்த இது உனக்கு தெரியல பாரு. அதுக்கு நீ தயாராகவே இல்லை. உன் உடம்பை நேசிப்பதற்கு நீ தயாராகவே இல்லை. உன் உடம்புக்கு நீ சேவை செய்வதற்கு நீ தயாராகவே இல்லை. உன்னுடைய உடம்புக்கு அவங்கவுங்க உடம்புக்கு அவங்கவுங்க சேவை செய்யணும். அதுதான் இந்த அவங்கவுங்க உடம்பு தான் கடவுள். அந்த உடலுக்கு நீங்கள் தொண்டு செய்யுங்கள், சேவை செய்யுங்கள். அது செய்ய முடியலையா உன்னால், அப்போ நீ கெட்டவன் அப்படின்னு நம்ம தெளிவாக கண்டுபிடிச்சிடலாம். அப்போது யார் கெட்டவர் யார் நல்லவர் என்பதை அவர்கள் உண்ணுகிற உணவுகளிலிருந்தே கண்டுபிடித்து விடலாம். தெளிவாக தெரிந்துவிடும்.